எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது வீட்லேயே நம்ம சூப்பராக டார்க் சாக்லேட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக ஸ்வீட்டே போடாமல் ரொம்ப டேஸ்டியாக செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. அடுப்பில் வந்து இந்த மாதிரி அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதை அப்படியே மீடியமாக ஹீட் பண்ணுங்கள். ஒரு மூணு வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. அதை அப்படியே வந்து இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. வாழைப்பழத்தை வாழைப்பழத்தை இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து இந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா முதையே தண்ணி வச்சு கிண்ணத்தை வச்சுருங்க. ஏன்னா கொதித்த பிறகு வச்சிங்க அப்படின்னா கையை சுட்டுடும். மெதுவாக வந்து வச்சுட்டு இப்போது இப்போ இந்த சட்டியில் வந்து ஒரு ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு நான் வந்து cocoa powder சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு கால் கப்புக்கு அளவுக்கு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அதை சேர்த்துக்கலாம். இது வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு அதை அப்படியே கலந்து விடுங்க. சட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் வந்து வச்ச உடனே வந்து நல்லாவே வந்து ஹீட் ஆயிருச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட் ஆகிட்டே இருக்குது கீழே தண்ணி. அப்படியே மேலே வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட்டை நம்ம கிளறும் பொழுது எண்ணெயில் கிளறும் போது நல்ல ஒரு வாசனையாக வந்துட்டுருக்கு. இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பழத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து தேன் கூட சேர்த்துக்கலாம். தேன் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னொரு கால் கப்புக்கும் கம்மியாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கலந்து கொடுங்க. நம்ம வாழைப்பழம் சேர்க்கும்போது பாருங்கள் எப்படி பயங்கரமாக திக்காயிட்டே இருக்கு. இப்போது இன்னும் கொஞ்சமாக வந்து சாக்லேட் பவுட்ரு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி பாக்ஸில் தான் வந்து ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். நீங்கள் வந்து சாக்லேட்டுக்குன்னு சிலிக்கானில் வந்து ட்ரே விற்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிட்டு ஈஸியாக நீங்கள் வந்து இதில் வந்து பண்ணலாம். நான் வந்து அந்த சின்ன டப்பாவில் சேர்த்து அதை எண்ணெயை தடவி இருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சமாக வந்து அதே வந்து ஒன் பை த்ரீ கப்புக்கு கம்மியாக சாக்லேட் பவுட்ரு சேர்த்துட்டு அப்படியே கிளறி விட்டுட்ருக்கேன். அடுப்பை வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப ஹீட் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹீட்லேயே வந்து கிண்ணத்தில் உள்ள சாக்லேட் பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா கிண்ணத்துலேயே அப்படியே பிடிச்சிக்கும், அப்படியே ஒட்டிக்கும், எடுக்க வராது. ஸோ அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சூப்பராக வந்து இந்த டப்பாவில் நான் வந்து சாக்லேட் எடுத்து கொட்டியாச்சு. இதில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நட்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திராட்சை பிடிக்கும், உலர்ந்த திராட்சை, அப்புறம் பாதாம், முந்திரி, இது மாதிரி எது வேணாலும் சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் வைங்க. வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து சாக்லேட் வந்து தயாராகிரும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு பீஸ் சாப்பிட்டாலே போதும். ரொம்ப சின்னதாக ஒரு பீஸ் சாப்பிட்டாலே போதும். ஏன்னா இதில் எந்த கலப்படமுமே கிடையாது. ரொம்ப ஹெல்த்தியானது. டார்க் சாக்லேட், வீட்டிலேயே நம்ம செய்யக்கூடிய சாக்லேட்டு. வெளியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதிகமாக இந்த மாதிரி சாக்லேட் வீட்டில் செஞ்சு சாப்பிடக்கூடாது. ஸோ இது வந்து ஒரே ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு சாப்பிட்டாலே போதுமானது. எப்பயாவது இந்த மாதிரி சாக்லேட் சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. ஹெல்த்தியான டார்க் சாக்லேட் ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஷேர் பண்ணுற இந்த டார்க் சாக்லேட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.